இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு விஷயம், பாய்ங்கிறது BOY ஆக்கிருங்க, முடிஞ்சு போச்சு.
சார் ஏன்னா காமெடி
இல்லை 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 இல்லை, காமெடி இல்லைங்க, சீரியஸாக சொல்கிறேன். நான் சீரியஸாக தான் சொல்கிறேன்.
தெரியல சார். மதம் அரசியல் கருவின்னு வந்து அங்க ஒரு டயலாக் வருது இல்ல சார், மதத்தையும் கடவுளையும் வச்சுதான் இங்க அரசியல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொண்ணு டயலாக் பேசுது இல்ல சார். இது தப்பா காமிக்கல இல்ல சார். யாரு சார் தப்பா காமிச்சிருக்கு ஆக்சுவலி?
இப்போ தான் சார் தெரியும். நானே இப்போ தான் வந்தேன். இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு தான் வந்தேன். ஆ பேசுவோம்.
இல்லைங்க, நீங்கள் அவங்க நம்பர் இருந்ததுன்னா
நீங்க பேசுங்க சார்.
ஆ பேசுகிறோம்.
ஒரு நம்பரை நீங்கள் போடுங்க, அப்பயே கேட்கலாமே. இந்த பத்திரிகைக்காரங்க மீட் நடந்துக்கிட்டு இருக்கு, ஏன் நீங்கள் போட மாட்டீங்க?
ஆ எனக்கு யார் நம்பர் இருக்கு உங்கள்கிட்ட? ஆ இருக்கா?
என்ன ஒரு தெளிவு கிடைக்கும்ல. ஆ இல்லை, திருப்பூர் சுப்பிரமணியத்துக்கு போடுங்க, போடுங்க.
சுப்பிரமணியம். இல்லை இல்லை, அந்த நம்பரு இல்லை என்கிட்ட அவர்.
இல்லையா?
ஆமாம் இல்லை, நான் ஆஃபீஸில்
இந்த இருங்க, ஏன் பயப்படுறாருன்னு நினைக்கிறேன்.
சார். நான் பாட்டுக்கு இங்கே பேசி அவர் வந்து நான் பேசி.